Agananuru padal. பாலை பிரிவிடை ஆற்றியிரு திணை: பாலை. துறை: பிரிவிடை வேறுபட்ட தலைமகட்குத் தோழி சொல்லியது. பாடியவர்: மாமூலனார். பாடப்பட்டவர்: தலைமகள். நிலம் நீர் அற்று நீள் சுனை வரற்ப. குன்று கோடு அகைய. கடும் கதிர் தருதலின். என்றூழ் நீடிய வேய் படு நனந்தலை. நிலவு நிற மருப்பின் பெருங் கை சேர்த்தி. வேங்கை வென்ற விறுவறு பணைத்தோள் ஓங்கல் யானை உயங்கி. மதம் தேம்பி. பல் மர ஒரு சிறை பிடியொடு வதியும். கல்லுடையாத கானம் நீந்தி. கடல் நீர் உப்பின் கணம் சால் உமணர். உயங்கு பகடு உயிர்ப்ப அசைஇ. முரம்பு இடித்து அகல் இடம் குழித்த அகல் வாய் கூவல். ஆறு செல் வம்பலர் அசை விட ஊரும். புடையல் அம் கழற் கால் புல்லி குன்றத்து. நடை அருங் கானம் விலங்கி நோன் சிலைத். தொடை அமை பகழி துவன்று நிலை வடுகர். பிணியார் மகிழர். கலி சிறந்தார்க்கும். மொழி பெயர்த்தேம் இரந்தனர் ஆயினும். பழி தீர் மாண் நலம் தருகுவர் மாதோ. மாரி பித்திகத்து ஈர் இதழ் புரையும். அம் கலுழ் கொண்ட செங் கடை மழைக்கண். மணம் கமழ் ஐம்பால் மடந்தை. அணங்கு நிலைபெற்ற தடமென் தோளே. தலைவியே, நிலமும் நீரும் வற்றி, நீண்ட சுனைகள் வறண்டு போகின்றன. மலைகளின் சிகரங்கள் வெடித்து பிளக்கின்றன. சூரியனின் வெப்பம் கடுமையாக இருக்கிறது. மூங்கில் காடுகள் காய்ந்து கிடக்கின்றன. வேங்கை மரத்தை வென்ற பெரிய தோள்களை உடைய யானைகள் வெப்பத்தால் சோர்ந்து, மதநீர் வற்றி, பல மரங்கள் சூழ்ந்த ஒரு பக்கத்தில் பெண் யானைகளுடன் வசிக்கின்றன. கற்கள் நிறைந்த பாதைகள் கொண்ட காடுகளைக் கடந்து, கடல் நீர் உப்பை விற்கும் வணிகர்கள், தங்கள் வண்டிகள் மூச்சிரைக்க களைத்து, மேட்டு நிலத்தை இடித்து பெரிய கிணறுகளை தோண்டுகிறார்கள். அந்த கிணறுகள் வழிப்போக்கர்களின் களைப்பை போக்க உதவுகின்றன. புல்லி மலையின் கடினமான பாதைகளைக் கடந்து, வலிமையான வில்லுடன் அம்புகளை தொடுத்து குறி தவறாத வடுகர்கள் வாழும் நிலத்தை தாண்டி சென்றால் நம் காதலர் விரைவில் வருவார். மழைக்காலப் பிச்சி மலரின் இதழ்களைப் போன்ற சிவந்த கண்களில் நீருடன் மணம் கமழும் கூந்தலை உடைய பெண்ணே, உனது மென்மையான தோள்களில் இருக்கும் அழகு நிலைத்து நிற்கும். உன் காதலர் பழி இல்லாத சிறந்த நலன்களை உனக்குத் தருவார். கவலை வேண்டாம்.
வறண்ட நிலத்தில் யானைகள் தாகத்தால் வாடி பிடியுடன் கானகம் நீந்தி புல்லி குன்றம் கடந்து செல்கின்றன. உப்பு வணிகர்கள் வண்டிகளை ஓட்டி செல்கின்றனர். வடுகர் வில்லுடன் இருக்கிறார்கள். மழை காலத்து மாரி பித்திகையின் இதழ்கள் போன்ற கண்களை உடைய பெண்ணே, உன் தோள்கள் அழகு வாய்ந்தவை. அவர்கள் வேறு தேசம் சென்றாலும் உனக்கு நல்லதே தருவார்கள்.